ஐடென்டிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஐடென்டிட்டின்னா நான் யாரு, எனக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கிறது, நான் இருக்க வேண்டிய இடம் எங்கே, நான் இருக்கிற இடம் எங்கே, நான் இருக்க வேண்டிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும். எனவே குழந்தைகளே, ஒரே ஒரு விஷயம் உங்களை சொல்ல விரும்புறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான சரித்திரத்தினுடைய சகாப்தத்தினுடைய முதல் நாள் நினைச்சு இந்த விஸ்வக்சேனா பள்ளி வளாகத்தில் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் இடங்கள்ல குழந்தைகளும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவுல 5 பிளே கிரவுண்ட் வச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு பெரிய சகாப்தத்தின் முதல் நாள். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, விஸ்வக்சேனா ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். எங்களது பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் படிப்பு என்பது வெறும் புத்தகங்களை வைத்து படிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. நமக்குள்ள என்ன ஒரு ஆற்றல் வற்றாத ஜீவ நதியாக உள்ள இருக்கிறதோ அதற்கு வடிகால் கொடுத்தமான கங்கையை போல, பிரம்மபுத்திராய் போல நமது ஆற்றல் உலகம் எங்கும் பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்கள்கிட்ட இருக்கிறது. எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த நாள் ஒரு முக்கியமான நாள். உங்கள் வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலத்திற்கு நாம் இன்றைக்கு அச்சாரம் போடுகிறோம். உங்க குழந்தைகளுக்கு கூடிய ஆற்றலுக்கு வடிகால் கொடுக்கும் அடைவுல விஸ்வக்சேனா ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ். ஸ்ரீ குருபியோ நமஹ. இன்றைக்கு நம்ம விஸ்வக்சேனா குரூப் ஆஃப் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனில் state level silambam and karate competition நம்ம நடத்திட்டு இருக்கோம். என் முன்னால் கிட்டத்தட்ட 10-15 பள்ளிக்கூடங்கள்லேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. நான் உங்கள் எல்லாரும் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இங்கே இருக்கவங்க எத்தனை பேரில் ஒலிம்பிக்கில் போய் கோல்டு மெடல் வாங்க ஆசைப்படுறீங்க? ஒலிம்பிக்கில் போய் கோல்டு மெடல் வாங்க ஆசைப்படுறவங்க எத்தனை பேர்? கேட்டுக்குங்க. பெற்றோர்களே, இதெல்லாம் பாருங்கள், எந்த ஒரு ஆசையோடு அவங்க வந்து இங்கே உட்காந்துருக்காங்க. இவர்களுக்கு எப்படி நம்ம வந்து ஒரு வடிகால் அமைத்து கொள்ள கொடுக்க போகிறோம்? அங்கே தான் நம்ம முக்கியமாக யோசனை பண்ண வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கும். ஒவ்வொரு குழந்தைக்குள்ளேயும் ஒரு ஆற்றல் இருக்கு. அந்த ஆற்றலுக்கு வடிகால் அமைக்க வேண்டியது நமது சமுதாயத்தினுடைய கடமை. ஆனால் என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னா, என்னால் முடியாது, என்னால் டெலிவிஷனில் தான் பார்க்க முடியும் ஒலிம்பிக்கை, என்னால் டெலிவிஷன் தான் பார்க்க முடியும் IPL கிரிக்கெட்டை, என்னால் தூரத்துலேருந்து இருந்து தான் ஒரு குகேஷையும் ஒரு பிரக்ஞானந்தாவும் பார்த்து ரசிக்க முடியும், நான் ஒரு ரசிகனா தவிர பிளேயர் இல்லை என்ற மனநிலையில் பல குழந்தைகள் இருக்காங்க, பல பெற்றோர்கள் இருக்காங்க. குழந்தைகளே, உங்களுக்கு தெரிகிற மாதிரி ஒரு சின்ன கதை ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு புரிகிற அளவு கதை நான் சொல்கிறேன். இதை கொஞ்சம் எல்லாரும் கேட்டுக்கோங்க. ஒரு குடியானவன் இருந்தான், ஃபார்மர். அவர் ஒரு காட்டுக்குள்ளே போகிறாரு. காட்டுக்குள்ளே போகும்பொழுது நிறையா இருக்குது. அதில் ஒரு இடத்துல ஒரு முட்டை ஒன்று தெரியுது. அது வித்தியாசமாக தெரியுது. அந்த முட்டை கலரே வித்தியாசமாக இருக்குது, சைஸ் பெருசாக இருக்குது. நாமெல்லாம் வெளியில் போகும்போது வித்தியாசமான ஃப்ளவர்ஸு, வித்தியாசமான காய், இதில் கல், இதெல்லாம் நம்ம கொண்டு வரோம் இல்லையா? அதே மாதிரி என்ன பண்ணுறாரு இவர், அந்த வித்தியாசமான முட்டையை வீட்டுக்கு கொண்டு வர்றாரு. வீட்டில் வந்தப்புறம் இவர் அந்த வித்தியாசமான முட்டையை தன்னுடைய கோழி முட்டை அடிச்சு இல்லையா, அதோட வைக்கிறாரு. அந்த வீட்டு கோழியும் தன் முட்டை மற்ற முட்டை என்று வித்தியாசம் பார்க்காம அடகாத்துச்சு. அடகாத்து அந்த மற்ற முட்டையிலேருந்து எப்படி குஞ்சுகள் வெளியில் வந்ததோ அதே போல் இந்த முட்டையிலிருந்தும் ஒரு குஞ்சு வெளியில் வருது. ஆனால் அது பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்குது, அதனுடைய வளர்ப்பே வேற மாதிரி இருக்குது, அதனுடைய ஃபார்மே வேற மாதிரி இருக்குது. கொஞ்ச நாள் ஆகுது, அந்த வித்தியாசமான முட்டையில வந்த குஞ்சம் மற்ற கோழி முட்டையில் வந்த கொஞ்சம் கொஞ்சம் அதே மாதிரி எல்லாம் ஒன்றா விளையாடுதுகள். ஒருத்தர் ஊருக்குலேருந்து வெளியிலேருந்து ஒருத்தர் வராரு, ஒரு பெரிய அறிவாளி, ஒரு ஞானி வராரு. இந்த குடியான் வீட்டுக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஏப்பா இந்த ஒரு ஒரு பறவை குஞ்சு இருக்கே, அது எப்படி இங்கே வந்துச்சுன்னு கேட்குறாரு. அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் காட்டுக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு முட்டை இருந்துச்சு, அதை கொண்டு வந்து வச்சேன், என் கோழி அதை பொறிச்சு எடுத்தது. உடனே அந்த குஞ்சுக்கிட்ட போய், எப்பா உனக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு கேட்குறாரு. ஒன்றுமே புரியல. உடனே சொல்கிறாரு, நீ இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நீ எங்கேயோ இருக்க வேண்டிய ஆள். அது ஒன்றும் புரியல. உடனே அந்த வித்தியாசமான குஞ்சை எடுத்து பார்க்குறாரு. இவர் தெரிஞ்சு போச்சு, அது பருந்து குஞ்சுன்னு தெரிஞ்சு போச்சு. அது இவ்வளோ சொல்லி பார்க்குறாரு, நீ கோழி குஞ்சு இல்லை, அதுக்களாட்டம் பூ புழு புழு பூச்சி சாப்பிட்ற ஆள் இல்லை, உனக்கு இரையே வேற, நீ இருக்க வேண்டிய இடமே வேற அப்படின்னு சொல்றாரு. அது ஒன்றுமே புரியல. சரின்ட்டு என்ன பண்ணுறாரு, அதை எடுத்துட்டு போறாரு. அவர் காட்டுக்குள்ளே போறாரு. அந்த வளர்ந்த காட்டை காமிக்கிறாரு. பரந்த காடு இருக்கு, நீ இங்க இருக்க வேண்டிய ஆளியா, நீ வீட்டில் இருக்கக்கூடிய பறவை இல்லை. அப்பவும் புரியல. அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா வளருது. அந்த பறவையை ஒரு மலைக்கு எடுத்துன்னு போறாரு. மலைக்கு எடுத்துன்னு போயிட்டு, இது பாரு, அண்ணாந்து பாரு, எவ்வளோ பறவைகள்லாம் பிரம்மாண்டமாக மேலே சுற்றிக்கிட்டு இருக்கு, நீ அதை சேர்ந்த பறவை அப்படின்றாரு. ஆனால் அந்த குஞ்சுக்கு ஒன்றுமே தெரியல, அந்த பறவைக்கு ஒன்றுமே தெரியல. இன்னும் மலை உச்சிக்கு போறாரு, இன்னும் மேலே காமிக்கிறாரு. கடைசியில இந்த மலை உச்சிக்கே போய் மேலே அந்த பறவை அப்படி தூக்கி போடுறாரு. அது தன்னுடைய சிறகை விரித்து மற்ற பருந்துகளைப் போலவே பறக்க ஆரம்பிச்சிடுச்சு. என்ன புரிஞ்சுக்கிறீங்க இதுலேருந்து? நம்ம யோசனை பண்ணி பார்க்கணும். ஐடென்டிட்டின்னு ஒரு வார்த்தை உண்டு. ஐடென்டிட்டின்னா நான் யாரு, எனக்குள்ள என்ன ஆற்றல் இருக்கிறது, நான் இருக்க வேண்டிய இடம் எங்கே, நான் இருக்கிற இடம் எங்கே, நான் இருக்க வேண்டிய இடத்துக்கு போகணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்? எனவே குழந்தைகளே, ஒரே ஒரு விஷயம் உங்களை சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மகத்தான சரித்திரத்தினுடைய சகாப்தத்தினுடைய முதல் நாள் நினச்சிக்கோங்க.
இந்த விஸ்வக்சேனா பள்ளி வளாகத்தில் கிட்டத்தட்ட 10 ஏக்கர் இடங்கள்ல ஒவ்வொரு குழந்தைகளும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவில் 5 கிரவுண்டு வச்சிருக்கோம், 5 பிளே கிரவுண்ட் வச்சிருக்கோம். இன்றைக்கு ஒரு பெரிய சகாப்தத்தின் முதல் நாள். ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, Vishwaksena school of sports, Vishwaksena school of sports என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். எதுக்காக அந்த அமைப்புனா, இது போன்ற குழந்தைகள் நீங்கள் எத்தனை பேர் கை தூக்கினீங்க, நான் ஒலிம்பிக்கு போகணும், நான் IPL விளையாடணும், நான் செஸ்ஸில் பெரிய கிராண்ட் மாஸ்டர் ஆகணும், அதற்காகவே நம்ம ஒரு அமைப்பை ஏற்படுத்த போகிறோம். ஆனால் எல்லாருக்கும் என்ன தோணுதுன்னா, நம்மளால முடியுமா, நம்ம இது சரியான பண்ணலையே இதுவரையிலே. அதற்காக சில உண்மை நிகழ்ச்சிகளை உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். ஒருத்தர் இருந்தார், 6ஆம் கிளாஸ் படிக்கக்கூடிய குழந்தை. அந்த டீச்சர் என்ன பண்ணாரு, அந்த குழந்தையுடைய அம்மாவை கூப்பிட்டு, இவருக்கு படிப்பெல்லாம் ஏறாது, இவர் ஒரு இடத்துல நிற்க உட்கார மாட்டேன்ட்டார், இங்கே பார்க்குறாரு அங்கே பார்க்குறாரு, இதெல்லாம் படிப்பெல்லாம் ஏறாது, ஃபிட் ஃபார் நத்திங், அழிப்படுங்க. அந்த அம்மா சொல்கிறாங்க அந்த வாத்தியார்கிட்ட, எனக்கு தெரியும் என்னுடைய குழந்தையை பற்றி, இவரை நான் பெரிய ஆளாக்குவேன் என்று சொல்லி அந்த குழந்தைக்கு போய் அவர் நீச்சல் சொல்லிக் கொடுக்குறாரு. நீச்சல் சொல்லிக் கொடுக்குறார். அந்த ஸ்டூடெண்ட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நீச்சல் கற்றுக்கிறாரு. இன்றைக்கு உலகத்திலேயே மிக மிக அதிகமான கோல்டு மெடல் வாங்கிய ஒரு மைக்கேல் ஃபெல்ப்ஸ் அவர் தான் அந்த குழந்தை. ஒரே ஆளு 23 கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இந்திய, அதாவது மனித சரித்திரத்திலேயே 23 கோல்டு மெடல் ஒரே ஒரு ஆளு வாங்கினாங்கன்னு சரித்திரமே கிடையாது. என்ன அவங்க அம்மா பண்ணாங்க, இந்த குழந்தைக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுல செலுத்தினார்கள். சரி, உங்களில் சில பேர் பேட்மிண்டன் விளையாடலாம் ஆசையா இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விளையாட்டுன்னு ஆசையா இருக்கலாம். இப்படிதான் ஒரு ஸ்டூடெண்ட்டு அவங்க தாத்தா வீட்டுக்கு போறேன்னு போனார். போகிற வழியில் ஒரு ரயில்வே கிராசிங், அந்த ரயில்வே கிராசிங்கில் கிராஸ் பண்ணும்போது ஒரு ட்ரெயின் வந்து அவருடைய ஒரு காலில் போயிடுது. அவருக்கு என்ன ஆசைன்னா, ஒரு விளையாட்டில் நான் கலந்து கொள்ளணும், அதில் பயிற்சி அடையணும், என்னுடைய ஷர்ட்டு பனியனில் இந்தியாவுடைய பேரு, இந்தியாவுடைய மேப் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு. நம்மளாம் பார்க்குறோமா இல்லையா, கிரிக்கெட்லாம் விளையாடும் பொழுது அவங்க பின்னால் இந்தியா மேப் இருக்கு பாருங்க, அதுதான் ஆசை அவருக்கு. அப்புறம் மறுபடியும் அவங்க அப்பாவோட அந்த பக்கமாக போறாரு. ஒரு பெரிய விளையாட்டு அரங்கம் இருக்கிறது. அந்த அரங்கத்துல போய் பார்த்தா நிறைய பேர் ஷட்டில் காக் விளையாடிட்டு இருக்காங்க.
உடனே ஷட்டில் காக்கு பார்க்குறாரு, தன்னுடைய காலை பார்க்குறாரு, ஷட்டில் காக்கை பார்க்குறாரு, தன்னுடைய காலை பார்க்குறாரு, எப்படி நான் விளையாட போகிறேன்? ஆனால் அந்த பெற்றோர் அவனுக்கு ஊக்கம் கொடுக்குறாங்க, ஷட்டில் காக் கற்றுக்கணும் ஆசைப்படுறாரு. நிறைய பேர் முடியாது, உனக்கெல்லாம் கற்றுக் கொடுக்க முடியாது, ஏன்னா உனக்கு ஒரு கால் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு கோச் வந்து நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அந்த ஆர்டிஃபிஷியல் லெக் வச்சு அவர் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அப்புறம் அவருக்கு என்ன ஆசைன்னா, பேரா ஒலிம்பிக்கில் ஏன் நான் போய் சேரக்கூடாது என்று அவர் ஆசைப்படுறாரு. அதுக்கு இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கு இந்த வீல் சேர் கணக்காக கிடைச்சதுன்னா அதில் உட்காந்து பண்ணலாமேன்னு வீல் சேரை வாங்கி, அது கூட பணம் இல்லை அவருக்கு, இவருடைய ஆற்றலை பார்த்து இவருடைய ஆர்வத்தை பார்த்து யாரோ ஒருத்தர் 4.5 லட்சம் ரூபாய் கொடுத்து ஒரு வீல் சேரை வாங்கி கொடுக்குறாங்க. அந்த வீல் சேரை போட்டுக்கிட்டு அவர் போய் ப்ராக்டிஸ் எடுக்கிறாங்க. அதில் இன்னொரு பிரச்சனை வருது அவருக்கு. என்னன்னா, எந்த டாக்ஸிக்காரங்களும் அந்த வீல் சேரை பின்னால் டிக்கியில் வச்சு எடுத்துகிட்டு போது தயக்கம் பண்ணுறாங்க, ஏன்னா டிக்கி போயிடும். ஒரு டாக்ஸிக்காரர் சொல்கிறார், நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் வா. அதே மாதிரி எல்லா ஷட்டில் காக் பேட்மிண்டன் கோர்ட்லேயும் போனீங்களன்னா அவங்கெல்லாம் வந்து இந்த வீல் சேரில் போனால் அந்த ஃப்ளோரெல்லாம் போயிடும். ஒரு கோச் ஒரு பேட்மிண்டன் கோர்ட்டில் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், வீல் சேரில் விளையாட ஆரம்பிக்கிறாரு. ஃபஸ்ட் கிளாஸாக விளையாடுறாரு. அப்போது பேரா ஒலிம்பிக்கில் விளையாடினான்னு அப்பீல் பண்ணுறாரு. அங்கே வந்து ஒரு பிரச்சனை வருது. என்ன பிரச்சனை அப்படின்னா, அந்த பேரா ஒலிம்பிக் சொல்லிட்டாங்க, நீ வீல் சேர்லெல்லாம் விளையாடக்கூடாது, நார்மல் கால் வச்சு தான் விளையாடணும். சரி, மறுபடியும் அவர் ப்ராக்டிஸ் முதல்லேருந்து தொடங்கி இன்றைக்கு பேரா ஒலிம்பிக்கில் கோல்டு மெடல் வாங்கினார். அவர் தான் கிரீஷ் சர்மா. கிரீஷ் சர்மா காலே இல்லாமல் என்னால் நடக்கக்கூட முடியாது என்ற ஒரு குழந்தைக்கு ஒரு ஒரு வழிகாட்டுதல் இருந்துச்சு. அவர் இன்னைக்கு பெரிய அளவு சாதிக்கிறார். சரி, இன்னொரு எக்ஸாம்பிள் எடுத்துப்போமே. ஒரு மேடம் லக்னோவிலிருந்து டெல்லிக்கு போகிறாங்க. எதுக்காக போகிறாங்க அப்படின்னா, போலீஸில் சேரணும், இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்களாமா. போகிற வழியில் ட்ரெயினில் போகிறாங்க இந்த அம்மா. அந்த ட்ரெயினில் அந்த திருடர்கள்லாம் உள்ளே வராங்க. எல்லாருடைய பையெல்லாம் கூட ஃபோர்ஸ் பண்ணி வாங்குறாங்க. இந்த அம்மா ஹேண்ட்பேக் வச்சுருக்காங்க. ஹேண்ட்பேக்கை பிடுங்க வராங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. அவங்க இழுக்க இவங்க தடுக்க, கடைசியில் என்ன பண்ணுறாங்க, அந்த திருடர்கள்லாம் இவங்களை தூக்கி அந்த ட்ரெயினை விட்டு தள்ளி விட்டுறாங்க வெளியில். இந்த தண்டவாளத்தில் விழுந்து அவங்களுடைய ஒரு கால் போயிடுது. அன்றைக்கி கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க அவரை ஹாஸ்பிட்டலில். ஹாஸ்பிட்டல் பெட்டில் இருக்கும் பொழுது, எந்த காலை இழந்து நான் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டேனோ அதே காலை எவரெஸ்ட் சிகரத்தின் மேலே பதிப்பேன்.
அதுக்கப்புறம் மவுண்டனரிங் இன்ஸ்டியூட்டில் சேர்றாங்க. சேர்ந்துட்டு May 21, 2013 இந்திய கொடியை மவுண்ட் எவரெஸ்ட் மேலே நாட்டுறாங்க அந்த அம்மா. அது மட்டுமல்ல, அந்த காலை வைத்துக்கொண்டு உலகத்தில் இருக்கக்கூடிய 7 மலை உச்சிகள், 7 சமிட்டர்ஸ் சொல்லுவோம், சமிட்டியர்ஸ் சொல்லுவாங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு மலையிலையும் கொண்டு போய் இந்திய கொடியை அவங்க நாட்டுறாங்க. அதுதான் அவங்க தான் அருணிமா சின்ஹா. இந்த அளவுக்கு அவங்களுக்கு திறமை இருக்கு. அந்த திறமையை தனக்கு சாதகமாக அவங்க மாற்றிக்கொண்டார்கள். சரி, படிக்காதவர்கள் எல்லாம் ஃபியூச்சரே இல்லையா அப்படியே ஒரு கேள்வி வரும். ஒரு ஆள் 9ஆம் கிளாஸ் படித்தவர், அவருக்கு படிப்பு ஏறலை. அப்பா என்ன பண்ணுறாரு, ஒரு கடையில் போய் அவரை வேலைக்கு சேர்த்து விட்டுறாரு. என்ன கடை? அந்த ரேடியோலாம் ரிப்பேர் பண்ணுற கடை. அவர் ரேடியோ ரிப்பேர் கற்றுக்கிறாரு, ஆர்வமாக கற்றுக்கிறாரு. ஆர்வமாக கற்றுக்கிட்டு அந்த முதலாளிக்கு இந்த பையன் மேலே ரொம்ப ஒரு சந்தோஷம் வந்துடுச்சு. அவர் கொண்டு போய் என்ன பண்ணுறாரு, அவரை மும்பாயில் ஒரு கடையை எடுத்து வாடகைக்கு எடுத்து இந்த பையனை அங்கே போடுறாரு. அவருக்கு தோணுது, ஏன் நம்ம வந்து வேற ஏதாவது செய்யக்கூடாது. அவரும் அவருடைய தம்பியும் சேர்ந்து ஒரு மாடிப்படிக்கு கீழே ஒரு கடையை ஆரம்பிக்கிறாங்க. என்ன கடை? Repair shop. என்ன ரிப்பேர் ஷாப்? ரேடியோ இல்லை, கம்ப்யூட்டர். என்ன 1991 கம்ப்யூட்டர் தான் அதிகமாக வர ஆரம்பித்த காலகட்டம் அது. அந்த கம்ப்யூட்டரை எடுத்து ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கிறாரு. நிறைய பேர் கம்ப்யூட்டர் கொண்டு வராங்க. என்ன ப்ராப்ளத்தை கொண்டு வராங்க அப்படின்னா, இதில் வந்து வைரஸ் இருக்கு. உடனே இவங்க ரெண்டு பேரும் யோசனை பண்ணுறாங்க. வைரஸ் சம்மந்தப்பட்ட அனைத்து புத்தகங்களையும் படிக்கிறாங்க. படித்துட்டு ஆன்டி வைரஸ் சாஃப்ட்வேர்னு ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அன்றைக்கு அவர்கள் இரண்டு பேரும் ஆரம்பித்த அந்த ஆன்டி வைரஸ் கம்பெனி தான் இன்றைக்கு குயிக் ஹீல் என்ற ஒரு பெரிய மாபெரும் கம்பெனியாக கிட்டத்தட்ட 15,000 கோடி வியாபாரத்திற்கு கைலாஷ் கட்கர். கைலாஷ் கட்கர். எதுக்காக நான் இதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு மகத்தான சகாப்தத்தின் முதல் நாள். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லோருமே ஸ்போர்ட்ஸில் நீங்கள் கலந்துக்கலாம். ஆனால் நமக்குள்ள ஒரு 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 தயக்கம் இருக்கும். என்னென்னா, ஸ்போர்ட்ஸ் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியுமா? இன்னும் 10th board exam படின்றாங்க, +2 போர்டு எக்ஸாம் படின்றாங்க, அதில் படிப்பனா, இதில் போய் விளையாடுவனா என்ற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்கும். இப்படி தான் ஒரு மாணவன் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தில் 8th standard 9th standard படிக்கும் பொழுது பிரின்சிபல் கூட்டம் அனுப்புகிறாங்க அப்பா அம்மாவை. எதுக்கு கூட்டம் அனுப்புகிறாங்கன்னா, அது பாருங்க, இவங்க ப்ராக்ரஸ் கார்டில் 50 மார்க் தான் வாங்குறாரு, இவர் 80 மார்க் வாங்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டு, அதனால் கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க. அந்த பள்ளியினுடைய முதல்வர் அங்கே உட்காந்துருக்காங்க, நிறுவனர் உட்காந்துருக்காங்க. அந்த பையனை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா படிக்க மாட்டேன்றியாமே? ஆமாம் ma'am, I am not able to read because I want to be a cricketer. Cricketer? சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்க? கிரிக்கெட் விளையாடுறேன். எங்கே விளையாடுற? லீக்லாம் விளையாடுறான் அந்த பையன். உடனே அந்த மாதிரி இதெல்லாம் பார்க்குறாங்க. இந்த பாரு, இனிமேல் நீ 50 மார்க் மேலே வாங்கக்கூடாது, கிரிக்கெட் போய் விளையாடு அப்படின்றாங்க. நீ பவுலராக வர வரியா, பேட்ஸ்மேனாக வர போறியா? நான் பேட்ஸ்மேனாக வரணும் மேம்ன்றான். போய் விளையாடு. அவங்க அப்பா அம்மா கூப்பிட்டு பாரு, இவருக்கு இதில் ஆற்றல் இருக்குது, அதில் இவரை அனுப்புங்க அப்படின்றாரு. அவர்தான் இன்றைக்கு அஸ்வின் ரவிச்சந்திரன். அண்மையில் டெஸ்ட் கிரிக்கெட்லேருந்து ஓய்வு பெற்றாரே அவர். அவங்க அப்பா அம்மா எனக்கு நல்லா தெரியும், Mister Ravichandran and Mrs Ravichandran. அன்றைக்கு அவர்கள் கொடுத்த ஊக்கம் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒரு பெரிய கிரிக்கெட் வீரர் நம்ம நாட்டுக்கு கிடைச்சாரு. அண்மையில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, குகேஷ், பிரக்ஞானந்தா இவர்களுக்கெல்லாம் கூட அந்த ஒரு ஆற்றல் இருந்தது. அதற்கு வடிகால் அமைத்து கொடுத்தார்கள். பெற்றோர்களும் பள்ளிக்கூடமும் சேர்ந்து அதுக்கு ஒரு உதவி செய்தார்கள். இன்றைக்கு இந்தியா சிறந்த செஸ் பிளேயர்களை பார்த்துருக்கு, இன்க்ளூடிங் விஸ்வநாத் ஆனந்த். அப்போ என்ன செய்யலாம்னு உங்களுக்கு கேள்வி வரும் இல்லையா? நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன். உங்கள் குழந்தைகளுக்கு எந்த துறை பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். செஸ்ஸா, கராத்தேவா, சிலம்பமா, அதில் நல்ல கோச்சிங் கொடுங்க உங்களுக்கு. அப்போ படிப்பு அப்படின்னா NIOS என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது, National Institute for Open Schooling. அது CBSE பாடத்திட்டத்துக்கு ஈக்குவலண்ட்டாக இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம்னா, இப்போ சீக்கிரத்துலேயே CBSE எக்ஸாம்லாம் வரப்போகுது. 5 சப்ஜெக்ட்னா 5 சப்ஜெக்ட் ஒரே நாள் எழுதணும். அவங்க கொடுக்குற தேதி தான் எழுதணும். அந்த தேதியில் நம்ம உடம்பு சீக்காக இருந்தால் கூட எழுதி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் NIOSல இந்த வாட்டி நான் ரெண்டே ரெண்டு பேப்பர் எழுதுறேன், ஒரு 3 மாதம் அந்த மேட்ச்சில் போய் கலந்துக்கிறேன், அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் எழுதுறேன், அதை அந்த மேட்சை போய் கலந்துக்கிறேன், அதுக்கப்புறம் மீதி 2 பேப்பர் எழுதுறேன் என்று ஸ்பேஸ் பண்ண முடியும். சப்ஜெக்ட் அதே சப்ஜெக்ட் தான். அதில் ஒகேஷன் சப்ஜெக்டும் எடுக்கலாம். இன்றைக்கு பல பேர்கள் அந்த NIOS மூலமாக போகிறாங்க. அவங்க பிடித்தமான ஒரு துறையை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன மிஸ்டேக் பண்ணக்கூடாது அப்படின்னா, படிப்பையும் விட்டுட்டு விளையாட்டையும் விட்டுட்டு நடுத்தருவில் நிற்கக்கூடாது. அந்த மிஸ்டேக் வந்து நீங்கள் பண்ணக்கூடாது. NIOS CBSE equivalent. அண்மையில் ஒரு சர்க்குலர் பார்த்தேன். அந்த சர்க்குலர் என்ன சொல்லுதுன்னா, முன்னால் வந்து CBSE ஈக்குவலண்ட்டை தான் ரெக்கக்னைஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த சர்க்குலர் என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாடு 10th and +2க்கு ஈக்குவலண்ட்டாக அந்த NIOSஐ அவங்க அங்கீகாரம் பண்ணிட்டாங்க. இதை பற்றிய நிறைய உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வேணும்னா ஒரு ஃபோன் நம்பர் மேலே போகுது. அந்த ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுக்கிறோம். ஒரு விஷயத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். எங்களது பள்ளிக்கூடத்தை பொறுத்தவரையில் படிப்பு என்பது வெறும் புத்தகங்களை வைத்து படிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. நமக்குள்ள என்ன ஒரு ஒரு ஆற்றல் வற்றாத ஜீவ நதியாக உள்ளே இருக்கிறதோ அதற்கு வடிகால் கொடுத்தமான கங்கையை போல, பிரம்மபுத்திராய் போல நமது ஆற்றல் உலகம் எங்கும் பறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்கள்கிட்ட இருக்கிறது. எனவே பெற்றோர்களே, மாணவர்களே, இந்த நாள் ஒரு முக்கியமான நாள். உங்கள் வாழ்க்கையில ஒரு பிரம்மாண்டமான எதிர்காலத்திற்கு நாம் இன்றைக்கு அச்சாரம் போடுகிறோம். உங்க குழந்தைகளுக்கு இருக்கக்கூடிய ஆற்றலுக்கு வடிகால் கொடுக்கும் அடைவில் விஸ்வக்சேனா ஸ்கூல் ஆஃப் ஸ்போர்ட்ஸ், இங்கே எல்லா ஸ்போர்ட்ஸும் இங்கே ரெக்கக்னைஸ் பண்ணிக்க போகிறோம். இந்த NIOS பல பள்ளிக்கூடங்கள்லேயும் உள்ளே நடத்துகிறாங்க. நார்மல் சிலபஸும் இருக்கும், இந்த NIOSும் இருக்கும். இப்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கொடுக்குறேனே. ஒரு ஸ்டூடெண்ட்டு அவர் ஷட்டில் காக்கு நல்லா விளையாடிட்டு இருக்காரு, ஏற்கனவே விளையாடிட்டு இருக்காரு. அவர் போய் நீ போர்டு எக்ஸாம் எழுது, 8 மணி நேரம் போர்டு எக்ஸாமுக்கு படி, 2 மணி நேரம் போய் இந்த ஷட்டில் காக் விளையாடு. இந்த அப்ரோச்சில் அது உல்டாவாயிடும். 8 மணி நேரம் விளையாடுவார், 2 மணி நேரம் போய் படிப்பார். ஸோ பள்ளிக்கூடங்களில் அந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் போய் சேரலாம், இல்லை தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்ரோல் பண்ணிக்கலாம். எங்கள் பள்ளிக்கூடத்தை பொறுத்த வரையில் இந்த அமைப்பு சார்ந்த பல தகவல்களை உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஒன்று, வீட்டிலிருந்தே நீங்கள் படிக்கலாம், அல்லது அந்த அமைப்பிலும் போய் சேரலாம். இது வந்து செல்ஃப் ஸ்டடி தான். ஆனால் உங்களுக்கு அதே ஆசிரியர்கள் வேணும், படிக்கணும். என்ன டெஸ்டிங் பேட்டர்னே வேறு மாதிரி இருக்கும், ஸ்டாண்டர்டும் மிக குறைவாகவே இருக்கும். ஏன்னால் இவர்கள் வந்து நீட்டுக்கு ஐஐடிக்கு போக வேண்டிய விருப்பப்படலை, இதில் போகிறாங்க. அது மாதிரி அதே சமயத்தில் நீட்டுக்கு ஐஐடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கூட NIOS மூலமாக 10th and +2 முடிச்சுக்கிறாங்க. So NIOS is a very powerful அமைப்பு. அந்த அமைப்பை பற்றி உங்களுக்கு தகவல்கள் வேணும்னாலும் நீங்கள் இந்த டெலிஃபோன் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் அனுப்புங்க. அந்த லிங்க் எல்லாம் உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். இங்கே இருக்கக்கூடிய கோச்சஸ் எல்லாம் நினைப்பாங்க, இந்த குழந்தைகளை நான் எப்படி ஒலிம்பிக்கு அனுப்புவேன்? அதில் ஒரு டெக்னாலஜி இருக்குங்க, ஒரு டெக்னாலஜி, அது ஒரு சூட்சமம் இருக்கிறது. கிட்டத்தட்ட 1997 டாக்டர் ஆண்டர்ஸ் எரிக்சன் என்றவர் டெக்ஸஸ் யூனிவர்சிட்டியில் ஒரு ரிசர்ச் பண்ணார். என்ன ரிசர்ச் பண்ணார்னா, வேர்ல்டு கிளாஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் அவர் போய் பார்க்குறாரு. வயலினில், கிரிக்கெட்டில், பேஸ்பாலில், ஹாக்கியில், ரைட், பாடகர்கள், டாக்டர்ஸ், இவங்களெல்லாம் ஆராய்ச்சி பண்ணுறாரு. ஆராய்ச்சி பண்ணிட்டு என்ன சொல்கிறாரு அவர், அந்த லெவலுக்கு அவங்க எப்படி வந்தாங்க என்பதற்கு அந்த ட்ரைனிங் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு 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 ஃபார்முலா கொடுக்குறாரு. அதுதான் deliberate practice, making of an expert genius அப்படின்றாங்க. அதில் ஒரு சிஸ்டமேட்டிக் அப்ரோச் சொல்லி கொடுக்குறாரு. 10 வருடங்கள் 10,000 மணி நேரங்கள் அப்படின்றாங்க. அப்போ இன்றையிலிருந்து அடுத்த 10 ஆண்டுகளில் 10,000 மணி நேரத்தை நீங்கள் உங்கள் ஆற்றல் எதில் இருக்கோ அதில் செலுத்தினாங்களான்னா, அந்த டாக்டர் ஆண்டர்ஸ் எரிக்சன் சொன்ன உலகத்திலேயே சிறந்த ஒரு விளையாட்டு வீரர்களாக உங்களால் வர முடியும். இங்கே இருக்கக்கூடிய கோச்சஸ், இந்த வீடியோவை நான் பதிவேற்றம் பண்ண போகிறேன். நீங்கள் எங்கே இருந்தாலும் இதே நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. அந்த கோச்சுகளுக்கு இந்த டெலிபரேட் ப்ராக்டிஸ் நான் சொல்லிக் கொடுக்குறேன். அந்த பெற்றோர்களுக்கு இந்த டெலிபரேட் ப்ராக்டிஸ் சொல்லிக் கொடுக்குறேன். சாதாரண அளவு இப்போ வகுப்பில் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ஒரு 40 நிமிஷம் கிரிக்கெட் சொல்லிக் கொடுப்பாங்க. அந்த 40 நிமிஷத்தை வச்சு கிரிக்கெட் ஐபிஎல் விளையாட முடியுமா? முடியாது. கோச்சிங் வேணும். அந்த கோச்சிங் பண்ணோம்னா ஒருவேளை லீக் லெவலில் விளையாட முடியும். ஐபிஎல் ஓடணும், விளையாடணும், அல்லது நான் வந்து டெஸ்ட் மேட்சில் விளையாடணும்னா அதுக்குன்னு எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அந்த எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தால் மட்டும் போகாது, அந்த டெலிபரேட் ப்ராக்டிஸை எப்படி செய்யணுமோ அப்படி செய்யணும். அந்த சூட்சமத்தையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறேன். இந்த மகோன்னதமான நாளில் ஸ்டேட் லெவல் silambam karate இதில் பங்கேற்க வந்திருக்கக்கூடிய மாணவர்கள், பெற்றோர்கள், கோச்சுகள், டீச்சர்ஸ் எல்லாம் கூட வந்திருக்கீங்க. இவர்கள் எல்லோருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் சீக்கிரத்திலேயே இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் உலக அளவில் சாதிப்பார்கள் என்று எமது நிறுவனத்தின் சார்பாக, கல்வி நிறுவனத்தின் சார்பாக எங்களுடைய ஃபுல் பிளெஸ்ஸிங்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். All the best.